Welcome to Arasampattu village life. Poori மாவுக்கு இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப லூஸாகவும் வேணாம், ரொம்ப டைட்டாகவும் வேணாம். இந்த மாதிரி ஓரளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. அழுத்துனா அழுந்தணும். இந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ்ஸிங்கில் இல்லை தேய்ச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு மொத்தமாக இருந்துச்சுன்னா நல்லா உப்பி வரும். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி தான் கலர் சேஞ்ச் ஆகி வரும். எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வரும். இதே மீடியமில் வச்சுக்கோங்க. நல்லா அடுப்பு நல்லா எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பூரி போட்டு எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக வரும். அடுத்த பூரி பாருங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக வருதுன்ட்டு. கோதுமை மாவு மட்டும்தான் போட்டிருக்கேன். ரவை போட்டோம்னா நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் அது சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக லைட்டாக ஆறு சாப்பிட்றதுக்குள்ளே ஆறிடுச்சுன்னா கூட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. வெறும் கோதுமை மாவு மட்டும் போட்டு பிசைஞ்சு செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கால் ஒரு நாலு மணி நேரம் கழித்து சாப்பிட்டா கூட நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள் இந்த பூரி எவ்வளோ இதாக வருது பாருங்கள். நல்லா ஹை ரொம்ப எண்ணெய் காஞ்சிச்சுனாலும் வராது, எண்ணெய் காயிலைனாலும் வராது. அதுக்குன்னு தண்ணி தெளித்து பார்க்காதீங்க. ஒரு மாவை கொஞ்சமாக லைட்டாக போட்டிங்கன்னா வரும். மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, மிளகா மூணு போட்டுக்கோங்க. நீட்டாக நீல வாக்கில் அரிஞ்ச வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி ஒன்றே ஒன்று போடுங்க, நிறையா போடாதீங்க. முகத்துக்கு போட்டால் அழகு, அதே மாதிரி குழம்புக்கு போட்டால் டேஸ்ட்டு. அது மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், உருளைக்கிழங்கு ஒரு அஞ்சாறு வேக வச்சு மசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். வதங்கின பிறகு வேக வச்ச உருளைக்கிழங்கு போட்டுட்டு அந்த உருளைக்கிழங்குக்கு ஈக்குவலாக இருக்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப அதிகமாக ஊற்றாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்த பிறகு ஒரு மூணு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் கடலை மாவு நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதித்த பிறகு கடலை மாவு ஒரு நாலு ஸ்பூன் போட்டு தண்ணி தேவையான அளவு விட்டு நல்லா கெட்டியாக கரைச்சிக்கோங்க. கட்டி இல்லாத அளவுக்கு கரைச்சிக்கோங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு சின்ன வாணலில் செஞ்சேன். அது ரொம்ப சின்னதாக இருக்கிறனால பெரிய வாணலில் மாற்றிட்டேன். அதில் கடுகு எண்ணெய்லாம் இருக்கிறனால அதிலே கரைச்சிக்கிட்டேன். அதனால தான் அது கருப்பு கருப்பாக இருக்குது. இது நல்லா போட்டு கலந்து விட்டுட்டு நல்லா கெட்டி பதம் வந்த பிறகு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னு கொஞ்சமாக தண்ணி அதே வாணலில் ஊற்றி அலசி ஊற்றிருக்கிறேன். அதே மாதிரி நல்லா கிண்டி கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்த பிறகு நம்ம பேரம்பேத்தியான கருவேப்பிலையை போட்டு க சாரி கருவேப்பிலை இல்லை கொத்தமல்லி இலையை தூவி விட்டுட்டு இறக்குனிங்கன்னா கடைசியாக அரை கால் ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு ஸ்வீட்டு கொடுக்காது, டேஸ்ட் இதுதான் கொடுக்கும் மசாலுக்கு. கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் மசாலு, பூரி மசால். இந்த மாதிரி இந்த பக்கத்தில் செஞ்சு பாருங்கள். பூரி நல்லாவும் வரும், மசாலும் டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.